Praise Lord. இந்த காலை வேளையில் தெய்வீக தொடுதலுக்கு உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். தானியேல் ஒன்றாம் அதிகாரம் வசனம் ஐந்து இவ்விதமாய் சொல்கிறது, அவர்களை மூன்று வருஷம் வளர்க்கவும் அதன் முடிவிலே அவர்கள் ராஜாவுக்கு முன்பாக நிற்கும்படி செய்யவும் கட்டளையிட்டான் என்று சொல்லப்படுகிறது. பாருங்க, இந்த நேபுகாத்நேச்சர் ராஜா தானியேல், அதாவது பா இஸ்ரவேல் ஜனங்களை சிறைபிடித்து சென்ற பிறகு பாபிலோன் தேசத்திலே ஞானமுள்ளவர்கள், திறமையுள்ளவர்கள், அழகுள்ளவர்கள், இப்படி அநேகரை அங்கே அரண்மனையிலே வேலை செய்வதற்காக வைத்திருந்தார்கள். இந்த வசனம் நமக்கு எல்லாருக்கும் நல்லா தெரிந்த ஒரு வசனம்தான். பாருங்க, இவர்கள் எல்லாரையும் தேர்ந்தெடுத்து இந்த நேபுகாத்நேச்சர் ராஜாவே பயிற்சி கொடுக்குறான். பாருங்க, அவங்களுக்கு கல்வி கொடுக்குறான், அவங்களுக்கு உணவு கொடுக்குறான், அவங்களுடைய பெயரை மாற்றுகிறான். இதனுடைய நோக்கம் என்ன தெரியுங்களா? அவங்களுக்கு கல்வியையும் உணவையும் பெயரையும் மாற்றி அவர்கள் தேவனை, அதாவது தங்களுடைய எபிரேய தேவனை அவர்கள் விட்டுவிட வேண்டும், அவர்கள் எபிரேய கலாச்சாரத்தை விட்டுவிட வேண்டும், அதிலிருந்து அவர்கள் வெளியேற வேண்டும் என்கிறதான ஒரு உள்நோக்கத்தோடு கூட எங்களை அவர்கள் செய்தார்கள் என்பது சரித்திரபூர்வமான ஒரு உண்மையா இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்கள் தேவனை மறக்க வேண்டும், அவர்கள் தேவனை ஆராதிப்பதை நிறுத்த வேண்டும், அவர்கள் தன்னை நோக்கி கூப்பிடுவதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி அவர்கள் பல விதங்களிலே இந்த பெயரை மாற்றுகிறதான அந்த கலாச்சாரத்திலும் கல்வி கற்றுக் கொடுப்பதிலும் அவர்கள் பாபிலோனுடைய ஒரு பிரஜைகளாக மாறுவதற்கான கலாச்சாரத்தை ஏற்றுக்கொள்வதற்கான அனைத்து காரியங்களையும் அனைத்து முயற்சிகளையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே அந்த நேபுகாத்நேச்சர் ராஜா செஞ்சதை நம்மால பார்க்க முடியும். பாருங்க, இன்னைக்கு அநேக நேரத்துல சாத்தான் இன்றைக்கு விசுவாசிகளுக்கு எதிராக இதை போன்ற ஒரு உக்தியை, ஒரு தந்திரத்தை அவன் கையாளுகிறதை நம்மால பார்க்க முடியும். அதாவது உலக அமைப்பை நமக்கு போதிக்க விரும்புகிறான், உலக கலாச்சாரத்தை நமக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறான், உலக வழக்க பழக்க பாரம்பரியங்களை நமக்குள்ளே கொண்டு வர விரும்புகிறான். ஆகையாலே இந்த தானியேலுக்குள்ளும் அவர்களோடு இருந்த நண்பர்களுக்குள்ளும் இதே காரியத்தை சாத்தான் அன்றைக்கு மறைமுகமாக அவர்களுக்குள் புகுத்தும்படி நினைத்தான். அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க பாருங்க. அதாவது தானியேல் சாப்பிடுற தானியேல் என்ன சாப்பிட வேண்டும், என்ன மொழி பேச வேண்டும், என்ன வஸ்திரம் உடுக்க வேண்டும், என்ன உணவு உண்ட உண்ண வேண்டும், எந்த தேவனை ஆராதிக்க வேண்டும் அப்படின்ற முடிவை நேபுகாத்நேச்சர் ராஜா எடுக்கும் போதுதான் இவர்கள் அவர்களுக்கு மறுப்பு தெரிவிக்கிறாங்க. உண்மையாகவே சொல்ல போனால் கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நாம சாத்தானுடைய தந்திரங்களை எதிர்த்து நிற்பதற்கு இன்றைக்கு சபைக்குள்ளும் விசுவாசிகளுக்குள்ளும் பிசாசினுடைய உலக காரியங்களை, உலகத்தின் சாத்தானுடைய கோட்பாடுகளை சபைக்குள்ளே கொண்டு வருவதை நாம் அனுமதிக்க கூடாது. ஏன்னா அன்றைக்கு தானியேலும் அவருடைய நண்பர்களும் இதை நன்றாக அறிந்து கொண்டு தங்களை தீட்டுப்படுத்தாமல் காத்து கொண்டு மறுப்பு தெரிவிக்கிறாங்க பாருங்க. நாம கூடங்க நம்முடைய வாழ்க்கையில என்றைக்கு நான் வணங்கும் தெய்வத்தை அவன் முடிவு செய்கிறானோ, என்றைக்கு நான் உண்ணும் உணவை அவன் முடிவு செய்கிறானோ, என்றைக்கு நான் உடுத்தும் உடையை அவன் முடிவு செய்கிறானோ, என்றைக்கு நான் யாரை நம்ப வேண்டும் என்று அவன் முடிவு செய்கிறானோ, அப்பொழுது நாம் நிச்சயமாக நாமளும் இதற்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும். இதை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, இதை நாம் அங்கீகரிக்க கூடாது, இதை நாம் சபையிலும் விசுவாச வாழ்க்கையிலும் நாம் நாம் இதுக்கு முற்றிலுமாக நாம் மறுப்பு தெரிவிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, பாருங்க, சந்தேகமே இல்லை. கிட்டத்தட்ட நேபுகாத்நேச்சர் ராஜா என்ன தெரியுமா சொல்றாரு? எல்லாத்துக்கும் என்ன பாருப்பா, எல்லாத்துக்கும் என்கிட்ட வாப்பா, என்ன ஜெபம் பண்றியா என்ன நோக்கி ஜெபம் பண்ணு, ஆராதிக்கிறியா என்ன நோக்கி ஆராதனை பண்ணு, எல்லாத்தையும் என்கிட்ட வந்து என்ன பண்ணு சொல்லு அப்படின்னு சொல்றான். அப்படின்னா தானியேலுக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் இந்த நேபுகாத்நேச்சர் என்ன தெரியுமா இன்டைரக்டா சொல்ல வந்தாரு தெரியுங்களா? எல்லாவற்றுக்காகவும் என்ன பாரு அப்படின்னு சொன்னார். Look to me for everything, எல்லாத்துக்காகவும் நீ என்ன பாரு அப்படின்னு சொன்னார். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில இன்னைக்கு அநேகர் நம்மளை பார்த்து எல்லாத்துக்கும் என்ன பாரு என்ன பாரு என்ன பாரு அப்படின்னு சொல்றாங்களே, இதனுடைய அர்த்தம் என்ன தெரியுங்களா? இன்டைரக்டா நீங்க அவங்கள ஆராதிக்கணும், நீங்க அவங்கள நம்பணும், நீங்க அவங்க சொல்றதை கேட்கணும் அப்படின்றத தான் அவங்க உங்களுக்குள்ள கொண்டு வர முயற்சிக்கிறாங்கன்றத நீங்க மறந்துடாதீங்க அன்பு தேவ பிள்ளைகளே. இங்க பாருங்க, தேவன் இப்படிப்பட்ட காரியங்களை அங்கே அவர்களுக்கு வெளிப்படுத்தப்பட்ட போது தானியேலும் அவருடைய நண்பர்களும் உம்மையெல்லாம் நோக்கி பார்க்க முடியாது, நாங்கள் தேவனை மாத்திரம்தான் நோக்கி பார்ப்போம், தேவனை மாத்திரம்தான் ஆராதிப்போம் என்கிறதான மறுப்பை தெரிவித்து அவர்கள் முடிவெடுத்து நல்ல ஒரு தீர்மானத்துக்குள்ளாக வந்தார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்க முடியும். எல்லாவற்றையும் நோக்கி பார்க்க வேண்டும் என்று சொல்லி நேபுகாத்நேச்சர் சொன்னபோது அவர்களும் அதே மறுப்பை தான் தெரிவித்தார்கள். எல்லாவற்றுக்கும் என்ன நோக்கி பாரு, என்ன காடா பாரு, என்ன கடவுளா வணங்கு, என்ன உன்னுடைய அதிகாரியா பாரு, என்னுடைய எஜமானனா ஏற்றுக்கொள் அப்படின்னு அன்றைக்கு நேபுகாத்நேச்சரும் ரோம சாம்ராஜ்யத்தில் உள்ள அதை அடுத்து வந்ததான ரோம சாம்ராஜ்யங்களும் சொன்ன போதும் ஆதி அப்போஸ்தலர்கள் இதற்கு மறுப்பு தெரிவித்தார்கள். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த காலை வேளையிலே நாம் யாரை நோக்கி பார்க்க வேண்டும் தெரியுங்களா? எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர், எல்லாவற்றுக்கும் மேலாய் இருக்கிறவரை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உலகம் சொல்லும், பணம் சொல்லும், புகழ் சொல்லும், என்னை நோக்கி பாரு, என்னை நோக்கி கூப்பிடு, என்கிட்ட வா அப்படின்னு சொல்லி உலகம் சொல்லும். ஆனால் நாம் தானியேலை போல அவருடைய நண்பர்களைப் போல இதற்கு மறுப்பு தெரிவித்து, என்னை சிருஷ்டித்தவர் அவர்தான், நான் அவர்கிட்ட மட்டும்தான் போவேன், அவரை மாத்திரம்தான் நோக்கி பார்ப்பேன், அவரை மாத்திரம்தான் ஆராதிப்பேன், அவரை மாத்திரம்தான் நான் நம்புவேன், அவரை மாத்திரம்தான் நான் பின்பற்றுவேன் அப்படின்னு சொல்லி அந்த கனத்திற்குரிய மகிமைக்குரிய தேவனுக்கு நாம் நன்றி சொல்லுகிறவர்களாக நாம் மாற வேண்டும் என்று இந்த காலை வேளையிலே ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையால எவ்ரி திங் எல்லாமே எனக்கு அவர் தாங்க, எல்லாம் அவர் தான். அதனால் எல்லாவற்றுக்காகவும் நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு சூழ்நிலையிலும் எல்லாவற்றுக்காகவும் நாம் அவரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய குடும்பத்தில் பிரச்சனையா? நம்முடைய குடும்பத்தில் சமாதானம் இல்லையா? பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் முடிவெடுக்க வேண்டுமா? நம்முடைய வாழ்க்கையில் அநேக தோல்விகள் இருக்கிறதா? அநேக கஷ்டங்கள் இருக்கிறதா? அநேக விதமான போராட்டங்களை நீங்கள் சந்தித்து கொண்டு இருக்கிறீங்களா? பயந்து கொண்டு இருக்கிறீங்களா? எதிர்காலம் இருளா இருக்குது, என்ன செய்யறதுனே தெரியல, பைத்தியம் பிடிக்கிற மாதிரி இருக்குதா? ஆண்டவரை நோக்கி பாருங்கள். ஏன்னா எல்லாவற்றுக்காகவும் எல்லாவற்றிலும் அவர்தான் மேலானவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் நிரப்புகிறவர் அவர்தான், எல்லாவற்றுக்கும் பதில் சொல்லுகிறவர் அவர்தான். ஆகையாலே நாம் அவரை நோக்கி பார்ப்போம். அவர் நம்முடைய எல்லா காரியத்தையும் அவர் பார்த்து கொள்வார். அன்பு தேவ பிள்ளைகளே, நாம் நோக்கி பார்ப்பதற்கும் நோக்கி கூப்பிடுவதற்கும் நாம் அவரிடத்தில் நெருங்கி ஜீவிப்பதற்கும் அவர் ஒருவர் தான் தகுதியானவராக இருக்கிறார். அவரிடத்திலே நாம் எல்லாவற்றையும் சொல்லுவோம், காரியங்களை நாம் முன்னெடுத்து நடத்துவோம். ஆண்டவருடைய கரங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த காலை வேளைக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் வாழ்க்கையில எல்லாவற்றிலும் ஆண்டவரே, எல்லாவற்றாலும் நிரப்புகிறவர் நீர்தான் ஆண்டவரே. உம்மை இல்லாமல் ஆண்டவரே நாங்கள் வேற யாரையும் நோக்கி பார்க்க முடியாத ஆண்டவரே. உம்மை இல்லாமல் வேற யாரும் எங்களுக்கு எஜமானர் இல்லை ஆண்டவரே. உம்மை இல்லாமல் ஆண்டவரே எங்க வாழ்க்கையிலே ஆண்டவரே வேறொரு நன்மையும் எங்களுக்கு அணுகாத ஆண்டவரே. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த நாளிலே தானியேலை போல அவருடைய நண்பர்களைப் போல ஆண்டவரே உலகம் உள்ளே வருவதற்கு நாங்கள் அனுமதித்து விடாதபடி எங்க வாழ்க்கைக்குள்ள, குடும்பத்திற்குள்ள, உறவுக்குள்ள, ஆவிக்குரிய வாழ்க்கைக்குள்ள சத்துருவானவன் ஆண்டவரே கல்வியின் மூலம், அறிவு மூலம் ஆண்டவரே, உடையின் மூலம், ஆடையின் மூலம் ஆண்டவரே, அநேக காரியத்தின் மூலம் உள்ளே வராதபடி ஆண்டவரே அதற்கு நாங்கள் ஒரு ஆண்டவரே அப்பா நாங்கள் தீர்மானத்தோடு இருப்பதற்கு நீர் உதவி செய்துள்ள முடியாது ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து வழி நடத்தும் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமேன். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக.